அனைவருக்கும் வணக்கம். மோட்சத்துக்கு தூண்டுகோலாக இருப்பவர் கேது பகவான். கெடுப்பதிலேயே ஒரு மன்னவன் என்ற கெட்ட பெயரும் இவருக்கு உண்டு. மாதூர் வழி பாட்டன் வம்சம் எப்படிப்பட்டது, பிற்காலம் கூட எந்த முறையில் தாயார் பற்றிய பரம்பரை செல்வம் என்பதை கேது பகவான் மூலமாக நாம் உணர முடியும். இதை தவிர பாவத் தொழில்களை பாவம் என்று தெரிந்திருந்தும் செய்வோர் பற்றியும், குஷ்டம் போன்ற நோய்கள் எப்படி வருகின்றன, அதை தடுக்க என்ன செய்யலாம் என்பதை பற்றியும் கேதுவே நமக்கு பாடமாக சொல்லித் தருகிறார். மன வலிமை குன்றி போவதற்கு காரணம் கேதுதான். அதனால்தான் தற்கொலை நாட்டில் நிறைய நடக்கின்றன என்ற உண்மையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தொழிலின் அடிப்படையில் வாழ்க்கையை நடத்தி வைப்பவரும் கேது பகவான் தான். அப்படிப்பட்ட கேதுவை பற்றி நாம் இந்த பதிவில் தெரிந்து கொள்வோம் வாங்க. ஜாதகத்தில் ஐந்தாம் பாவத்தை கொண்டு புத்திரர், புத்தி, நீதி, நேர்மை, பூர்வ புண்ணியம், காதல், விவகாரம் போன்ற பலன்களை அறிந்து கொள்ள வேண்டும். நமது ஜனன ஜாதகத்தில் லக்கணத்திற்கு ஐந்தாவது வீட்டில் கேது பகவான் இருந்தால் இது போன்ற ஜாதகர்களுக்கு நாகதோஷத்தால் புத்திர உற்பத்தி நாசமாகும், கற்பம் கலைந்து கொண்டே இருக்கும். இவர்கள் வக்கர புத்தி உடையவர். ஒரு நிலையில் எப்போதும் இருக்க மாட்டார்கள். ஏதாவது ஏடாகூடமாக செய்து கொண்டே இருப்பார்கள். அதர்மமான வழியில் செல்வார்கள். நீசஸ்திரி மோகம் கொண்டு தீரா தொல்லையில் மாட்டிக்கொள்வார்கள். குரு பார்த்தால் இத்தோஷம் ஓரளவு நிவர்த்தியாகும். நாகபிரதிஷ்டை செய்ய வேண்டுமென ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. இவை யாவும் அவரது பூர்வீக பாவ கர்மங்களால் ஏற்படுகின்றன. மேலும் இது போன்ற ஜாதகர்களுக்கு நாகதேவதையின் பூரண அனுக்கிரகத்திற்கு தகுதி பெற்றவர்கள். தெய்வ பலம் நல்லபடியாக இருக்கிறபடியால் எதிரிகளின் பலம் மழுங்கி மறைந்து காணப்படும். எனினும் நோயினால் அவதிப்பட வேண்டியிருக்கும். ஆண் குழந்தைகள் பிறப்பது என்பது மிகவும் காலதாமதமாகும். பெற்றோர்கள் வசதி மிக்கவர்களாக இருப்பார்கள். குழந்தைகள் நல்லபடியாக இருக்கும் என்றாலும் பிற்காலத்தில் அவர்களுக்கு நிறைய பொறுப்புகளை ஏற்க வேண்டியது இருக்கும். மேலும் ஒரு சில ஜாதகர்களுக்கு குடும்ப கௌரவம் உங்களால் நிலைநாட்டப்படும். அந்நிய நாடு தங்களை வரவேற்கும்.
ஐம்பத்தி நாலு வயதை கடந்ததும் மூட்டு வலி, கைகால் வலி தவிர்க்க முடியாதது. குழந்தைகளின் கல்வி சார்ந்த வேதனை மேசராசியினருக்கு ஏற்படக்கூடும். பிறர் இவர்களை சார்ந்து புறங்கூறி கெட்ட பெயர் வாங்க முயற்சிப்பார்கள். இதற்கு பரிகாரமாக நாற்பத்தெட்டு வயதுக்கு உட்பட்ட காலத்தில் சொந்த வீடு கட்டுதல் கூடாது. பால் அரிசி கோவிலுக்கு தானம் தருவது சிறப்பானது. அஸ்வினி மகம் மூல நட்சத்திரத்தில் பிறந்தோர் கேது திசையில் தினந்தோறும் வரும் யமகண்ட நேரத்தில் ஓம் சூலகாஸ்தாய வித்மகே சர்வானுக்ராய தீமகி தந்தோ காளி பிரசோதயாத் என்னும் மந்திரத்தை கூறுவதால் எண்ணியவை நடந்தேறும். மேற்படி பரிகாரத்தை செய்ய முடியாதவர்கள் ஐந்து முக விளக்கேற்றி ஆஞ்சநேயருக்குரிய சுலோகத்தை மல்லிகைப்பூ மலர்களால் அர்ச்சிக்கப்பட வேண்டும். பஞ்சமுக ஆஞ்சநேயரை தரிசித்தும் வரலாம். விநாயகருக்கு பின்புறம் விளக்கேற்றி வழிபடவும் செய்யலாம். எலுமிச்சம்பழ மூடியில் நவக்கிரகங்கள் ஒன்பதுக்கும் விளக்கேற்றி கோளாறு பதிகத்தை மூன்று முறை சொல்லி வருவதும் மிகச்சிறந்த பரிகாரமாகும். எனவே அந்த பதிவு தங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நான் நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். தங்களது உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.